உருவாய் அருவாய் உளதாய் எளதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. பாற்கடலுக்கு சொந்தமான விஷ்ணு பகவான் ஒரு நாள் வந்து பாற்கடல்ல உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அதே மாதிரி லக்ஷ்மி தேவியும் அவரு காலை பிடிச்ச மாதிரி அழுத்துற மாதிரி உட்கார்ந்து இருந்தாங்க. லக்ஷ்மி தேவியும் விஷ்ணு பகவானுடைய காலை அழுத்திட்டே இருக்காங்க. லக்ஷ்மி தேவிக்கு திடீர்னு ஒரு 3 சந்தேகம் வருது. அதை எப்படி நம்ம வீட்டுக்காரர்கிட்ட கேட்கறதுன்னு சொல்லிட்டு தயங்கிட்டே இருக்காங்க. இத பார்த்த விஷ்ணு பகவான் வந்து, தேவி நீ வந்து பாத்தீங்கன்னா மௌனமா இருக்க, சோகமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க லக்ஷ்மி தேவிய பார்த்து. ஐயனே, எனக்கு என் மனசுக்குள்ள ஒரு 3 கேள்வி இருக்கு, அதை நான் உங்ககிட்ட கேட்கலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தேவி சொல்றாங்க. அதுக்கு விஷ்ணு பகவான் சொல்றாரு, எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளு, தயங்காம கேளு, நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் சொல்றாங்க. ஐயனே, ஏன் எந்த பெண்ணிற்கு ஆண் குழந்தை பிறக்க விதிக்கப்படவில்லை அப்படின்னு கேக்குறாங்க. எந்த பெண்ணுக்கெல்லாம் வந்து ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு விதிக்கவே படல அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இரண்டாம் கேள்வி, ஒரு பெண்ணின் ஆயுளுக்கு முன்பே ஏன் அவள் விதவையாகிறாள் அப்படின்னு கேக்குறாங்க. மூணாவது கேள்வி, ஒரு பெண்ணுக்கு தன் கணவன் இருந்தும் ஏன் அதிக துன்பத்தை அவ அனுபவிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தேவி கேக்குறாங்க. ஆமா, இது சரியான கேள்வி. அது மட்டும் இல்லாம இந்த கலியுகத்தில வாழும் மக்களுக்கு கண்டிப்பா இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். இதுக்கு ஒரு கதைய நான் சொல்றேன், ஒரு புராண கதைய. தயவு செஞ்சு இத முழு மனசோட பொறுமையா கேளு. அப்பதான் உனக்கு வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்றத ஒரு கதையின் மூலமா உனக்கு 3 கேள்விக்கும் பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் சொல்றாரு. நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம இது போல போற வீடியோக்கள் உங்களை வந்து சேர்ந்தடையும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு விஷ்ணு பகவான். கண்டிப்பா ஐயனே, நான் கூப்பி கேக்குறாங்க லக்ஷ்மி தேவி, ரொம்ப ஆவலோட இருக்கேன் அந்த கதையை கேட்கறதுக்கு, தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தேவி சொல்றாங்க. விஷ்ணு பகவானும் கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு மத்திய தேசத்துல ஒரு பண்ணையார் வாழ்ந்து வந்தாங்க. அந்த பண்ணையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய செல்வமும் பரந்த நிலப்பரப்பும் எல்லாமே இருந்தது. பெரிய மாளிகை வீடும் இருந்தது. அந்த மாளிகை வீட்டுல எல்லாரும் ஊர் மக்களுக்கு எல்லாம் மெச்சுற மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வீட்டுக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டம் இருந்தது. ஏன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லலைங்க. யாரா இருந்தாலும் சரி எல்லார் வீட்லயும் துன்பமானது இருக்கும். மேல் பார்வைக்கு நம்ம பாக்குறதுக்கு மட்டும்தான் அவங்க சந்தோஷமா இருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரிதாங்க அந்த பண்ணையார் வீட்டுக்கும் வெளிய பாக்குறதுக்கு ரொம்ப அன்னோன்யமா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி வெளி தோற்றத்துக்கு தெரிஞ்சிட்டு இருந்தது. ஆனா அவங்க வீட்டுக்குள்ளேயும் பாருங்க ஒரு வருத்தம் இருந்தது.
அங்க வந்து பண்ணையாரோட மனைவி ருக்மணி. ருக்மணி வந்து பாத்தீங்கன்னா சாதாரணவர் கிடையாது, மாமியாரு. மாமியாருன்னா சும்மாவா அவங்களுக்கு கொடுமையிலும் கொடுமை, அவ்வளவு கொடுமை பிடிச்சவ மாமியார் வந்து பாத்தீங்கன்னா. அவருக்கு பண்ணையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மகன்கள் இருந்தாங்க. ஒரு மகன் வந்து ரகுநந்தன். இவன் வந்து பண்ணையார் போலவே ரொம்ப பொறுமையாவும் அதே மாதிரி ரொம்ப நல்ல குணமுடையவனாவும் இருந்தான். மனைவி வந்து வசுந்தராங்க. இவ வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையுமே தன் பேச்சால மயக்கி நான் நல்லவ அப்படின்ற மாதிரி நல்லவ வேஷம் போட்டுட்டு எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருந்தா. இளைய மருமகள் பேர் வந்து சுகன்யா. இவ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பண்புடையவளாவும் அன்பானவளாவும் அடக்கமானவளாவும் காலையில எழுந்து எல்லா வேலையும் செஞ்சு களைப்படையாம யார் என்ன சொன்னாலும் எதிர்ப்பு பேச்சே பேசாம வாழ்ந்துட்டு வந்தா. தன் மாமியார் பாருங்க, பெரிய மருமகள் கொஞ்சம் நல்ல வசதியானவ, சின்ன மருமக கொஞ்சம் ஏழ்மை வீட்டுல இருந்து கட்டிட்டு வந்தாங்க. அதனாலயே என்ன பண்ணுவா, வசுந்தராவும் ருக்மணியும் சேர்ந்து சுகன்யாவை பயங்கரமா டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ஏன் இந்த வேலையை இப்படி செஞ்ச, ஏன் இதை இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொடுமை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. கொடுமைன்னா இப்படி அப்படி கிடையாது, அவ வாழ்க்கையில ஏன் நம்ம வாழ்றோன்ற அளவுக்கு கொடுமை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. விதி கூட பாருங்க, யார சும்மா விட்டது? பெரிய மருமகளுக்கு வசுந்தராவுக்கு ஆண் குழந்தை, சுகன்யாவுக்கோ பெண் குழந்தை. இதன் மூலயமாவும் ருக்மணிக்கு பயங்கர கோபம். பெண் குழந்தை எப்படி ஒரு வாரிசு ஆக முடியும், நீ எல்லாம் என்ன குழந்தை பெத்து வச்சிருக்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா அவளை தன் குழந்தைய வச்சு ரொம்ப திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. சுகன்யாக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரி, அப்பயும் வந்து சுகன்யா என்ன ரொம்ப பொறுமையா அடக்கமா தன் மாமியாரை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம வாழ்ந்துட்டு வந்தா. ஆனா ஒரு நாள் பாருங்க, காலையிலே வெடிய காலையில ஏஞ்சி என்ன பண்ணிட்டு இருக்கா, வாசல் கூட்டிட்டு இருக்கா. அப்ப வந்து மாமியாரு, இங்க பாரு, எல்லா வேலையும் முடிச்சிட்டு சாப்பாடெல்லாம் செஞ்சு வை, அதே மாதிரி ஒரு சாப்பாடு கூட வீணாக கூடாது, ஒரு பருக்க கூட கீழே விழக்கூடாது அப்படின்ற மாதிரி கட்டளை இட்டுட்டு கோயிலுக்கு போயிடுறா. சுகன்யாவும் என்ன பண்றா, கடகடன்னு சரி நம்ம மாமியார் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் கட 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 கடன்னு செய்ய ஆரம்பிக்கிறா. முக்காவாசி வேலை முடிஞ்சிடுது. உடனே வந்து வெளியே வந்து வாசல்ல ஒரு கதவை தட்டுற சத்தம் கேக்குது. என்னடா, சுகன்யாவுக்கு ஒரே பயம், என்னடா அதுக்குள்ள மாமியார் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு படபடன்னு ஒரு மாதிரி படபடன்னு சொல்லிட்டு நடுங்குறா. போய் வெளியே போய் மெதுவா போய் வெளியே கதவை திறக்கிறா. கதவை திறந்து பார்த்தா ஒரு சன்னியாசி, தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுகன்யாவை வாழ்த்துறாங்க. அந்த சன்னியாசி வந்து, மகளே நான் ரொம்ப பசியா இருக்கேன், தயவு செஞ்சு எனக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னியாசி வந்து சுகன்யாவை பார்த்து கேக்குறாங்க. இவளுக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு விருப்பம் தான். ஆனா அவங்க அத்தை சொல்லிட்டு போன வார்த்தை என்ன வார்த்தைங்க, எந்த சாப்பாடு ஒரு பருக்க கூட வீணாக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையா சொல்லிட்டு போயிருக்கா. அந்த சன்னியாசி கிட்ட சுகன்யா சொல்றா, நான் உனக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா என்னுடைய அத்தை வந்து ரொம்ப கடுமையா என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க, சாப்பாடு எல்லாம் வீண் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அப்படின்னு சொல்றா. மகளே, ஒரு சன்னியாசி, அதுவும் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, பசியோடு வந்து அந்த பசி ஆத்துறது தானே எல்லாத்துலயுமே உயர்ந்த தர்மம். அன்னத்திலேயே தானத்திலே உயர்ந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒருத்தருடைய பசிய போக்குறது தானேங்க எல்லாத்துலயும் சிறந்த தானம். அப்படியாப்பட்டவன நான் பசியோட வந்தவன நீ என்ன திரும்பி வெளியே அனுப்பணும்னு பாக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னியாசி கேக்குறாங்க. உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம சுகன்யா, சரி விடு, அத்தை என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அதை நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசி உள்ள கூப்பிட்டு விருந்து என்ன பண்றா, பரிமாற ஆரம்பிக்கிறா. அவனும் என்ன பண்றான், சன்னியாசியும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்திலேயே வந்து ருக்மணி உள்ள வந்துடுறா. அத்தை மாமியார்காரி, என்ன இது தர்ம சத்திரமா என்ன, என்ன எல்லாருக்கும் வந்தவங்க போனவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டுட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் வந்து சுகன்யா சொல்றா, மெதுவா சொல்றா, என்ன சொல்றா, அத்தை அவரு ரொம்ப பசியோட வந்தாங்க, ரொம்ப தர்மம் அப்படின்னாக்கா ஒருத்தருக்கு சாப்பாடு குடுக்கறது தானே, அந்த தர்மத்தை போய் இப்படி கொச்சப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. என்ன என்னைய எதிர்த்து பேசுறியா அப்படின்ற மாதிரி பயங்கரமா திட்டி இதண்டிடுறா. அதுக்கப்புறம் அந்த சன்னியாசிய வெளியே தள்ளி சாப்பிட்டுட்டு இருந்த அந்த இலையோடு தூக்கி போட்டுறா. அந்த சன்னியாசி பாருங்க கோவத்துல என்ன சொல்லிட்டு போறாரு அப்படின்னு, என்ன ஒரு தர்ம செயலை செய்யறதுக்கு கூட நீ விடலைன்னா நீ எல்லாம் என்ன ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கடுமையா திட்டிட்டு அந்த சன்னியாசி போயிடுறான். சன்னியாசி போனதுக்கு அப்புறம் அப்பயும் அவளுடைய ஆத்திரமானது அடங்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றா, சுகன்யாவை கூப்பிட்டு, என்ன நான் இல்லாத போது இந்த மாதிரிதான் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கதவுக்கு வெளியே என்ன பண்றா, வெளியே தள்ளி விட்டுறா. அப்புறம் என்ன பண்றா, அத்தை தயவு செஞ்சு அழுதுகிட்டே சொல்றா சுகன்யா வந்து, அத்தை தயவு செஞ்சு கதவை திறங்க, எனக்கு எங்க போறது என்னன்னு கூட தெரியல, தயவு செஞ்சு இதுக்கு மேல எந்த தவறையும் யாருக்கும் இந்த மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது அழுந்துகிட்டே சொல்றா. ருக்மணி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனசே இறங்காம நீ அந்த கதவை கூட திறக்கலங்க. அதுக்கப்புறம் இவளுக்கு சுகன்யாக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம பொடி நடையா சரி நம்ம அம்மா வீட்டுக்காவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே போறா. நடந்து போகும்போது பசி ஒரு பக்கம், மயக்கம் ஒரு பக்கம், அது மட்டும் இல்லாம வார்த்தைகளால கொன்ன விஷயங்கள். நம்ம வாழ்க்கை எதுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், யாருக்குமே நம்மள பிடிக்கலையே, நம்ம காலையிலேயே எஞ்சி செய்யறோம், எல்லா வேலையுமே செய்யறோம், பெரிய மருமகளோ சொகுசா இருக்கா, நம்ம எல்லா வேலையும் செஞ்சும் நம்ம ஒரு சின்ன ஒரு நல்ல பேரை கூட எடுக்க முடியலையே நம்ம அத்தை கிட்ட, என்னதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனம் நொந்து போயிட்டே இருக்கா. அந்த நேரத்துல பாருங்க, திடீர்னு மழை வர ஆரம்பிக்குது. சரி, நம்ம மழையில நனைய கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடியில நிக்கிறா. அந்த மரமானது ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால அதுவும் நனைச்சிடுது சுகன்யாவை ஃபுல்லா வந்து. சரி, பக்கத்துலயே ஒரு பெரிய மரம் ஒண்ணு இருக்கு. சரி, அந்த பெரிய அங்க போனா நம்ம நனைய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துகிட்டே போறா. அந்த மரத்துக்கடியில உட்கார்றா. உக்காந்த உடனே என்ன பண்றதுன்னு சொல்லியாம என்ன பண்றா, யோசனையே இருக்கிறா. பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிஷிமுனி வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரு வந்து கேக்குறாரு சுகன்யாவை பார்த்து, மகளே என்ன சோகமா உட்கார்ந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. சுகன்யாவுக்கு ஒரு மாதிரி அச்சம், என்னடா திடீர்னு ஒருத்தரை நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம ஏதாவது சொல்லுவோமா, அது மாதிரிதான் சுகன்யாவும் என்ன பண்றா, தயங்கிட்டு இருக்கா. அப்படி தயங்கிட்டு இருக்கும் போது அவருடைய முகத்துல வந்து ஒரு தெய்வீக ஒளி ஒண்ணு தெரியுது. அந்த தெய்வீக ஒளி பாருங்க, இந்த மகளே சொல்லு, எதுவா இருந்தாலும் சொல்லு, அதுக்கான தீர்வா நான் சொல்றேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஷி முனி வந்து சொல்றாரு. சுகன்யாவும் தனக்கு நடந்த கொடுமைகள் எல்லாம் ஒவ்வொன்னா எடுத்து சொல்றா. ஒரு ஆண் குழந்தைய பெத்துக்காதது என்னுடைய குத்தமா அப்படின்ற மாதிரி பயங்கரமா கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறா. மகளே, இதுக்கு மேல நீ பயப்படாத, நான் உனக்கு அதுக்கான ஒரு பரிகாரத்தை கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காகிதத்துல எழுதி என்ன பண்றாரு, அந்த பரிகாரத்தை தயவு செஞ்சு பக்தியோட இந்த பரிகாரத்தை நீ செய்ய ஆரம்பி, கண்டிப்பா உன் வாழ்க்கையிலும் வசந்தம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஷிமுனியும் சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. ரிஷிமுனி யாரும் கிடையாதுங்க, விஷ்ணு பகவான் தாங்க. ஏன்னா அன்னைக்கு சன்னியாசியா வந்தவரும் விஷ்ணு பகவான் தான். தன்னை சோதிக்கிறதுக்காக கடவுள் கண்டிப்பா வருவாங்க. நம்ம ஒரு சில விஷயம் எல்லாம் என்னடா கடவுளே இல்லையா நம்மளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். கண்டிப்பா அந்த நேரத்துல யாரோ ஒரு ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மாதிரி நம்மள வந்து காப்பாத்துவாங்க. உண்மையாவே நம்மளுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா கடவுள் நேர்ல வரமாட்டாங்கங்க, கடவுள் ரூபமா தான் நம்ம பார்க்க முடியும். அது மாதிரிதான் விஷ்ணு பகவான் ரிஷிமுனி வடிவுல வந்திருக்காரு. அதே மாதிரிதாங்க சுகன்யாவும் என்ன பண்றா, அவ மனசுல இதுக்கு மேல ஒரு தெம்பு வருது, நம்ம அம்மா வீட்டுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவும் எடுக்கிறா. நம்மளுக்குதான் ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு ரகசியம் கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா, சரி நம்ம காட்டுக்குள்ளேயே போயிட்டு ஒரு குடில் ஒண்ணு அமைச்சு நம்ம சந்தோஷமா இன்னைக்கு இதுக்கு மேல நம்மளுக்கான வாழ்க்கைய வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, ஒரு குடிசை அமைச்சு சந்தோஷமா இயற்கை காற்றோட வாழணும் அப்படின்னு நினைக்கிறா. அதே மாதிரி ரிஷி முனி கொடுத்த அந்த காகிதத்துல இருந்த எல்லாமே படிக்க ஆரம்பிக்கிறா. கொஞ்ச நாள் கழிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கணவரும் வராரு. யாரவ சுகன்யாவை தேடிக்கிட்டு காட்டுக்கே வராரு. காட்டுக்கு வந்து, சுகன்யா எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பேசி தீர்த்துக்கலாம், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் கூப்பிடுறாங்க.
தன்னோட உறுதியான மனதோட இருந்தா. ஏன் அப்படின்னா ஒரு ஆண் குழந்தைய பெத்துக்கிட்டு தான் நம்ம வந்து நம்ம மாமியார் வீட்டுக்கு போகணும் அப்படின்ற ஒரு உறுதியான மனசோட இருந்ததுனால இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நடந்ததெல்லாம் சொல்றா. சொன்ன உடனே சரி இவனுக்கும் வந்து ஒரு மனசு உறுத்தி, நான் உன்னை தனியா விட்டுட்டு என்னால போக முடியாது, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவனோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வரா. அதே மாதிரி மாதவிடாய் சுழற்சியும் சுகன்யாவுக்கு வருது. அப்ப பாருங்க, அந்த சுழற்சி வரும்போது மாதவிடாய் சுழற்சியின் போது 7 நாளைக்கு பிறகு 4வது நாள் நம்ம உடலுறவு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பெண் குழந்தைங்க. அதே மாதிரி 6வது நாள் பெண் குழந்தை உடலுறவு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஆண் குழந்தை. 10வது நாள் உடலுறவு வச்சுக்கிட்டா மிகச்சிறந்த ஆண் குழந்தை பிறப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த காகிதத்துல எழுந்திருந்தது. அதே மாதிரி தன்னுடைய கணவனுடைய இடது புறமாக தான் தன்னுடைய உடல் உறவை வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த காகிதத்துல குறிப்பிட்டிருந்தது. அதே மாதிரி அவளும் தன்னுடைய மாதவிடாய் சுழற்சி 7 நாளைக்கு அப்புறமா வந்து 10வது நாள் வருது. 10வது நாள் வந்த உடனே தன்னுடைய கணவனுடைய இடதுபுறமாக உடல் உறவு வச்சுக்கிறா. கொஞ்ச நாள் போகுது. அதுக்கப்புறம் அவளுடைய உடலுல ரொம்ப மாற்றங்கள் ஏற்படுது. மாற்றங்கள் என்ன அப்படின்னாக்கா பசி அதிகமா ஏற்படுற மாதிரி, உடம்பு ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் அவளுக்கு ஏற்படுது. அப்புறம் பார்த்தா அவ கர்ப்பமா இருக்கா அப்படின்றது அவளுக்கு தெரிய வருது. தன்னுடைய கணவன் கிட்ட சொல்லி அத பயங்கர சந்தோஷமா செலிப்ரேட் பண்றாங்க. அந்த காட்டுக்குள்ளேயே வந்து நம்ம இவ்வளவு நாள் தவமா இருந்த அந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அப்போ ஒரு நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் குடத்தை எடுத்துக்கிட்டு போறா. தன்னுடைய கணவனும் வந்து பாத்தீங்கன்னா சமைக்கிறதுக்காக விறகு சுழிகளை சேர்க்கறதுக்காக கொஞ்சம் தூரமா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அப்ப பாருங்க, சரியான காத்து மழை, சொல்ல முடியல, அந்த அளவுக்கு மழை பேஞ்சு தன்னுடைய குடிசையே அழிஞ்சு போற அளவுக்கு காத்து வீசி மழை அந்த அளவுக்கு பேஞ்சது. சரி, சுகன்யாவும் கொஞ்சம் தூரத்துல பார்க்கும்போது ஒரு பெரிய மரம் ஒண்ணு இருந்தது. அந்த பெரிய மரத்துக்கு அடியில நம்ம போய் உட்கார்ந்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது பொந்தாவே இருந்தது. சரி, அதுக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டா நம்ம மழையெல்லாம் நனைய கூடாது அப்படின்றதுக்காக. ஆனா அவளுக்கு தெரியாது அந்த மரத்துக்கு மேல வந்து ரெண்டு பூதங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மரத்துக்கு மேல ரெண்டு பூதங்கள் உட்கார்ந்துட்டு இருந்தது. ஆனா சுகன்யாவுக்கு தெரியாது. ஆனா அவ போய் என்ன பண்றா, பொறுமையா அந்த மரத்தின் அடியில உட்கார்ந்துக்கிறா, நம்ம நனைய கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் உட்கார்ந்த உடனே ரெண்டு பூதங்கள் வந்து வந்து ஏறி மேல வந்து சொல்லுது. ஒரு பூதம் இன்னொரு பூதத்துக்கிட்ட சொல்லுது, நம்ம தங்க நகரத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். இந்த சுகன்யாவுக்கு என்னடா அப்படின்னு பார்க்க மேல இப்படி பாக்குறா. நிமிர்ந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பூதங்கள். இவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, பயத்துல நடுங்கி போய் உட்கார்ந்துட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்துல அந்த மரமும் வந்து என்னது தங்க நகரத்துக்கு பறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதம் சொல்லுது, ஒரு பூதம். சரி, அந்த மரமும் என்ன பண்ணுது, வேரோட பேர்த்து பறக்க ஆரம்பிக்குது காற்றுல. அப்படி பறந்துகிட்டே போகுது. பறந்து கீழே அந்த மரமானது நிக்குது தங்க நகரத்துல தாங்க. அவளுடைய பூதங்களும் என்ன பண்றது, சரி கொள்ளையடிக்கிறதுக்காக தங்க நகரத்துக்குள்ள போயிடுச்சு. சுகன்யாவும் மெல்ல காலை எடுத்து வைக்கிறா. எடுத்து வச்ச அந்த அடி வந்து பாருங்க தங்க நகரமா மின்னுது. எதை தொட்டாலும் தங்க நாணயம், எதுவா இருந்தாலும் தங்கமா ஜொலிக்குது. சரி சுகன்யாவும் என்ன பண்றா, சரி நம்ம அத்தைக்கு இதை எடுத்துட்டு போய் கொடுத்தா சந்தோஷப்பட்டு நம்மள சந்தோஷமா ஏத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சு தன்னுடைய முந்தியை எடுத்து விரிக்கிறா. விரிச்சு அதுக்குள்ள எவ்வளவு தங்கம் வருதோ அவ்வளவும் தன் முந்தியில எடுத்து என்ன பண்றா, சுருட்டிக்கிறா. சுருட்டி வச்சுக்கிட்டு அந்த பொந்துக்குள்ளேயே திருப்பியும் போய் உட்கார்ந்துக்கிறா. உட்கார்ந்த உடனே அந்த பூதங்களும் வருது. பூதங்களும் வந்த உடனே திரும்பவும் காட்டுக்கு பறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதங்களும் வந்து என்ன பண்ணுது, சொல்லுது. சொன்ன உடனே காட்டுக்குள்ளே பறக்குது. அதுக்கப்புறம் அந்த பூதங்களும் வெளியே காட்டுக்குள்ள போயிடுது. சுகன்யாவும் அந்த பூதங்கள் போனதை பார்த்து அதுக்கப்புறமா மெல்லுமா என்ன பண்றா, இறங்கி வரா. அதுக்கப்புறம் இறங்கி வந்து தன் குடியில இருக்கிற அந்த இடத்துக்கு வரா. வந்த உடனே தன் கணவரும் என்ன பண்றாரு, சுள்ளிகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு வராரு. வந்த உடனே சுகன்யாவை பாக்குறா. என்ன இது தங்கமா, எங்க கிடைச்சது உனக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப வியப்பா அவங்க வீட்டுக்காரர் வந்து கேக்குறாங்க. இந்த மாதிரி ரெண்டு பூதங்களை பார்த்தேன், தங்க நகரத்துக்கு போச்சு, சரி நம்ம அத்தைக்கு இதை எடுத்துட்டு போய் கொடுத்தா சந்தோஷப்படுவாங்க, நம்மள சந்தோஷமா பாத்துப்பாங்க அப்படின்றதுக்காக நான் இந்த தங்க நாணயங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி சரி நம்ம அந்த பூதங்கள் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவும் அவங்க வீட்டுக்காரரும் கிளம்பி தங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே மாமியார் பாருங்க ருக்மணி, இந்த தங்கத்தை பார்த்த உடனே அவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, அவ்வளவு வியப்புல இருக்கா, இவ்வளவு தங்கமா அப்படின்ற மாதிரி. ஆனா இவ்வளவு தங்கமா வியந்தாலும் என்ன எப்படி இதெல்லாம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கதையா கேட்ட உடனே, என்ன என் முட்டாள் மருமகளே, உனக்கு கொஞ்சம் கூட புத்தியே கிடையாதா? ஏன்னா யாருக்கு எவ்வளவு கிடைச்சாலும் போதாது, இன்னும் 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 அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரிதாங்க ருக்மணிக்கும் ஆசைன்றது ஆசை கிடையாது, பேராசையா இருந்தது ருக்மணிக்கு. இந்த மாதிரி சொன்ன உடனே இவ்வளவுதான் கொண்டு வந்தியா, நானா இருந்தா எல்லாத்தையுமே மூட்டை கட்டி எடுத்துட்டு வந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி ருக்மணி சொல்றா. ருக்மணி சொன்ன உடனே அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கேட்டு தெரிஞ்சுக்கிறா சுகன்யா கிட்ட, இந்த மாதிரி எல்லாம் எப்படி போன அப்படின்ற மாதிரி. சுகன்யா சொல்றா, அத்தை தயவு செஞ்சு இதுவே நம்மளுக்கு 3 தலைமுறைக்கு போதும், இதை வச்சு சாப்பிட்டாலே என்னது நம்ம தலைமுறையெல்லாம் கடந்துக்கலாம், போதும் அத்தை நம்மளுக்கு இதுவே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்றா. அது மட்டும் இல்லாம அங்க பூதங்கள் வந்து ரொம்ப என்னது ரொம்ப கொடுமையா இருந்தது, அங்க போனோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம மாட்டிப்போம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி கிட்ட சொல்றா. ஆனா ருக்மணிக்கு ஆசைன்றது விடவே இல்லை, கண்டிப்பா நம்மளும் போய் ஆகணும்னு ஒரு நாள் என்ன பண்றா, காட்டுக்குள்ள போய் அதே மரத்துக்கடியில பொந்து கீழே உட்கார்றா. உட்கார்ந்த உடனே மரமும் பறக்குது. பயங்கர சந்தோஷமாயிடுறா ருக்மணி. அப்பாடி நம்மளும் வந்து என்ன பண்ண போறோம், தங்க நகரத்துக்கு போக போறோம், தங்க நகரத்துக்கு போன உடனே இருக்கிற தங்கம் எல்லாத்தையும் நம்ம சுருட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கா. அந்த பூதங்க பாருங்க, ஒரு பூதம் சொல்லுது, இன்னைக்கு தங்க நகரத்துக்கு வேணாம், ஏன்னா எனக்கு ரொம்ப பசிக்குது, மீன் இருக்கிற நகரத்துக்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூதம் சொல்லுது. சரி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீன் நகரத்துக்கு போயிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ருக்மணி சொல்றா, ஏ முட்டாள் பூதங்களே, என்ன நீ மீன் நகரத்துக்கு எதுக்கு போற, தங்க நகரத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி சொல்றா. இத கேட்ட பூதங்கள் நம்ம கூட வேற யாரோ இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த என்ன சொல் ருக்மணிய அந்த மரத்துக்கு மேல பறந்துட்டு இருக்கிறவள தரையில தூக்கி போட்டுருதுங்க. தரையில தூக்கி போட்ட உடனே உடனே இறந்து போறா. இந்த இறப்பு செய்தியும் வந்து பாத்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கிட்ட தெரியுது. இப்ப சுகன்யா கிட்ட மாமனார் வந்து சொல்றாரு, பண்ணையார் வந்து பாத்தீங்கன்னா, நான் அன்னைக்கே சொன்னேன் பேராசை வேண்டா அப்படின்னு சொல்லிட்டு, இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு நான் அன்னைக்கே சொன்னேன், அத கொஞ்சம் கூட உங்க மாமியார் கேட்கவே இல்லை. தயவு செஞ்சு நீயாவது பேராசை இல்லாம இருக்கிற செல்வத்தை வச்சு வாழ பழகிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாமனார் வந்து சொல்றாரு சுகன்யா கிட்ட. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டுறா. கொஞ்ச நாள் போனதும் அவளுக்கு சுகன்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஆண்மகன் பிறக்கிறா. ரொம்ப சந்தோஷமா வாழ்றா. இவளை கேலி செஞ்ச வசுந்தரா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றது ஏழ்மையா அந்த அளவுக்கு ஆயிடுறா. இவ வந்து சுகன்யா கிட்ட வந்து வசுந்தரா சொல்றா, தயவு செஞ்சு நான் உன்னை கொடுமை பண்ணதெல்லாம் தப்பு, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுடு, ஒரு ஆண் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு உன்னை நான் வந்து சுட்டி காட்டுறது ஒரு பெரிய மா தப்பு அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேக்குறா. அண்ணி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ கையில இருக்கிற அந்த தங்க நாணயங்களை அவளுக்கும் கொஞ்சம் கொடுத்து என்ன பண்றா, எல்லா குடும்பமே சந்தோஷமா வாழ்றாங்க. ஏன்னா சுகன்யா பேருக்கு மட்டும் கிடையாதுங்க, நல்ல குணமுடையவள், எல்லாரையும் நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாம் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நினைக்கிறவதான் சுகன்யா. அதே மாதிரிதாங்க மூணு எல்லாருமே சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த கதையின் மூலயமா 3 கொஸ்டின்ஸ்க்குமே ஆன்சர் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்னா சொல்றேன் பாருங்க. முதல் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, எந்த பெண்ணிற்கு ஆண் குழந்தை பிறக்க விதிக்கப்படவில்லை? ரிஷி முனி வார்த்தைகளை கேட்டு பயன்படுத்தினதுனாலதான், பக்தியோட இருந்ததுனாலதான் அவளுக்கு மிகச்சிறந்த ஆண்மகன் பிறந்தாங்க. அதே மாதிரிதாங்க மத்தவங்க சொன்னதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு ஆண் குழந்தை பிறக்கும், இந்த கதையின் மூலத்துல சொன்ன மாதிரி. அது மாதிரி ரெண்டாவது கேள்வி வந்து, எந்த பெண்ணின் ஆயுள் முடிவதற்கு முன்பே வந்து பாத்தீங்கன்னா அவ என்னது விதவை ஆகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அந்த கேள்விக்கு பாருங்க, எந்த ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகியும் தன் நெற்றியில் என்னது குங்குமத்தை அணியாம வெறும் நெற்றியில இருக்கிறாளோ அவளுக்கும், அதுக்கப்புறம் தன் கணவனுடைய பேச்சை கொஞ்சம் கூட கேட்காம நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி வேண்டா விதமா இருக்கிற அந்த பெண்ணுக்கு கண்டிப்பா விதவை ஆகுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது கேள்வி, எந்த பெண்ணிற்கு வந்து பாத்தீங்கன்னா கணவன் இருந்தும் அதிகமா துன்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அந்த கேள்விக்கான பதில் பாருங்க. ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா விடிய காலையில எழுந்துச்சு குளிச்சு பூஜைகள் பண்ணி அதுக்கப்புறம் தான் சமைக்கவே ஆரம்பிக்கணும். 8 to 9 மணிக்கு மேலேயும் தூங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா என்னது நிறைய பிரச்சனைகளை அனுபவிக்குவாங்க. அதே மாதிரி பூஜைகளே பண்ணாம கடவுளை எதுவுமே வேண்டாம இருந்தா கண்டிப்பா என்னது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி குளிச்ச உடனே தான் நம்ம என்னது சமையல் அறைக்குள்ள போகணும் அப்படின்னு தாங்க இது. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends.